Sourashtra Laukaas channel சார அஸ்கிதெங்க மோ நமஸ்கார். தௌரா தாஸ் நிகழ்ச்சிமு ஹிந்த அமி சாஞ்சார தௌரோ பொல்லா பிள்ளையார் மெனி விசேஷ ஹொய விநாய் தௌரா குச்சி சாஞ்சாராத்த. இந்த விநாயகர் சதுர்த்தி கடலூர் மாவட்டமும் சேத்த திருநாரையூர் மெனர காமும் சேத்த விநாய். ஏ உண்ட சுகுட் தௌர சேத்த சௌந்தரியேஸ்வரர் மெனர சுகுட் தௌராம் சேத்த விநாய். சிவன் தௌரகர் ஹியமுல்லி ஏட் சேத்த விநாய் ஜுக்கு விசேஷ் மெனரஹால் பொல்லா பிள்ளையார் ஆலயம் மெனி சங்கி விநாய் நாவும் ஏ தௌரா சங்கராத்த. விநாய் ஜுக்கு விசேஷ ஹொயே. சதுர்த்தி வேள ஏடு பூஜை அவி ஜுக்கு விசேஷ்க சலயி. உண்ட சசர் வருஷம் உள்ள பந்த தௌர இல்ல தௌரோ. அனந்தேசர் மெனி சங்கி உண்ட பவன் ஏ தௌராகு பூஜை கெல்லே ஹொந்தாஸ். தெனு உண்ட கெடிகவி பராட் அவுண்ட தௌராக் பூஜாக் ஜனம்னி பராட் ஜன புடத்த சந்தர்ப்பம் ஹொயிஸ். தே கெடி காய் கெத்தியா, தெங்க பெடாக் பொவி நம்பி ஆண்டார் நம்பி மெனத்த தெங்க பில்லோ. தே நன்ன பில்லக ஹொந்த தெக பொவி ஏ தௌராகவி ஹிந்த மீ பராட் ஜத காம் சே பா, தூ ஏ விநாயகவி பூஜை கெரி நைவேத்தியம் கெத்திகே மெனி சங்கிதி தெனு பராட் ஜெடியா, காம்க ஜெடியா. ஏ பிள்ள காய் கெரசி சக்கர் பொங்கல் தொவி விநாய் ஜோலு அர்ச்சனை கெரசி அபிஷேக் கெரசி ஏ மாதிரி சக்கர் பொங்கல் தொவி நைவேத்தியம் கெத்தியோ. நைவேத்தியம் கெரி ஹேத்தனி ஏ பிள்ளை காய் ஹொடிதியோ, ஏ தோவ் கா அங்குன் காரணி, மீ கெர பூஜம் கைகி தப்பு சொன்சே மினி ஹொடிலி பிள்ளை காய் கெர நில்டியோ, ரொடத்த பிசில்டியோ. தூ விநாயவி ஏ சக்கர் பொங்கல் தூ கை தின்னோ மினி சங்கி ஹட்டம் கெரி தேடு பிசிரி ரொடத்த நில்டியோ தே பிள்ளை. தெல்ல பில்லலோட பிராமாகவி தோவவி அனுகிரகம் கரை மினி சங்கி சாஸ்திரமும் மஸ்கி அமி ஐகினி பொர்கான். ஏ தௌராம் தே மாதிரி அதிசயம் சலஸ். காய் சலஸ் மெனதி தே பிரசாதவி நைவேத்தியம் அவி தோவ் அவி கயஸ். ஏ பிள்ளஜி ઘેர்ஜி ஏ மாதிரி சங்கிரஸ், ஏ மாதிரி மீ விநியோகம் கெரத்தை ஏ நைவேத்தியம் கெரத்தை தெல்ல பிரசாதவி விநாயி இந்த கயசி மினி சங்கி. தெங்க போ அவி அனந்தேசர் அவி துசந்தி அவ தெங்கோல் சங்கத்தல தெங்க போ நம்பானி, காய் பா ஏ தூ தி விநாயவி கயத்தெகி மெனி தே பிள்ளஜோல் புசாஸ். தூ மீ பையன அவி சவபா மெனி சங்கி தெங்க பாக் பெல்லிஜி துசந்தி ஏ மாதிரி கெரத்தல பிரி தே மாதிரி தே விநாய் காரைய தெங்க போகி சிதியா. ஏ நம்பி ஆண்டார் நம்பி குச்சி காய் ஹொயஸ் மெனதி தே காம் சேத்த புகழ் தே பிள்ளாவோட நாவ் ஜுக்கு விசேஷவி அஸ்கி பொக்குடவி நாவ் பரவி ஜெடிய.
தே காலமும் மொட்ட ரஜக ஹொந்த ராஜராஜ சோழன் துங்க அஸ்கின கலைரவாய் தெங்ககவி எல்ல தகவல் ஜாரஸ். தெனு ஐகினி பொடத்தெனி தோவ்ஜோல் வத்தகரத்தாளவு தோவ் பிரசாத்தி காராளவு உண்ட பிள்ளை சேமினதி ஏ உண்ட அபூர்வமான விஷயம் மெந்தி தெனு ஐகினி பொட்டி ஏ காமுக்கு அவராஸ். அவத்தல தே நம்பியாண்டார் நம்பி ஜோல் சங்கி ராஜ நைவேத்தியம் மினி சங்கன். அஸ்கி விசேஷ பல்லானு நைவேத்திய பொருட்கள் அஸ்கி தொவி தூ தோவுகவி நைவேத்தியம் கேர்பா மினி சங்கி நம்பியாண்டார் நம்பி ஜோல்தி தெவடரஸ். தூ தோவு ஜோல்ஜி பாய்ம்போட், மீ சனம், தூ பிரசாத் தோரேயவி தே தோவ் காரேயவி மீ சன மினி தே ரஜகி தே கெடிகவி நம்பியாண்டார் நம்பி ஜோல் சங்கராஸ். தெனகி அஸ்கி நைவேத்தியம் கெரத்தெனி தே காரையே தே ரஜகி சாத்தகவி ஆர்வங்க சிலேர் ஹராஸ். ரொவ கெடி ஜிலேர் ஹாரசி தே தோவே காரணி. தே பிள்ளை காய் கெரசி உண்ட கீத் கவேஸ். கீத் கவேத்தனி தே விநாயவி நைவேத்தியம் ஹெடி காணில்தியா. எல்ல ரஜாகவி ஜுக்கு ஆர்வம் தங்க முசனி. தே பிள்ளை ஹொல்ல ஜுக்கு பிராமலைடியோ. உடனே தெங்ககவி முன்னுமவி சில ஆஸ்த ஹொந்தது. காய மெனதி 12 திருமுறைகள் மெனர அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இனஸ்கி ரிக்க சுவடி அவி உண்ட சசர் வருஷம் முள்ள அப்பிர்த்த ஜுன்னா. ஏ பிள்ளாவாடும் தி எல்ல விநாயஜோல் புசி களைலியன் மினி காய் கெராசி, பா ஏ மாதிரி 12 திருமுறை கோட் சே மினி மொ கலார்னி. ஏ அவி மொட்டால ரிக்கி தொவே அவி தெக்கி தென்னோ, தூ விநாயஜோல் புசி சங்கிகா மினி சங்கி தெல்ல ரஜா அவி நம்பியாண்டார் நம்பி ஜோல் சங்கராஸ். நம்பியாண்டார் நம்பி காய் கெர்ராசி விநாயஜோல் புசராஸ். தெனு அவி தில்லை சிதம்பரமும் அவி மூவர் முத்திரை சங்க உண்ட எமாம் உண்ட ரூமும் அவி சே மினி சங்கி விநாயவி அசரீரிக தே பிள்ளை ஜோல் சங்கரஸ். தே பிள்ளை உடனே ரஜ காய் கெர்ராசி தே பிள்ளா பெல்லிஜி சிதம்பர தௌராம்ஜி மூவர் மெனர அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் எங்க தினு தெங்ககவி அபிஷேக் கேரி உண்ட ரூமும் சேத்த தாம் தெக்கடர்சி. தே தாம்ஜி ஹெடிசி எத்தனி தெல்ல தாம் புற்று ஹார்சி புற்று பிஸ்தர் சுவடிகள்க ஜுக்கு கீதனஸ்கி முல்லாம் சுவடிம் ஹை பனையோலையும் இருக்கிறான். தெல்ல அப்பரஸ் தெல்லம அப்பைய செல்ல 12 திருமுறைகள் மினி சங்கராத்த. நாயன்மார்களுமும் எல்ல 12 திருமுறைகள் கடிதிய நம்பியாண்டார் நம்பிக்கு முள்ளக தொவி அஸ்கின் பாய்ம்பொடராத தெகவுச்சிஸ். காமன எல்ல 12 திருமுறை அப்பேக முக்கிய காரணங்க ஹொந்தே நம்பியாண்டார் நம்பி. நன்ன பிள்ளக ரீஸ் தோஜோல் மயி தெல்ல பதிகங்கள் அஸ்கி கடிதியாத்தனு. தே ஹால் ஜுக்குதெனு அவி இந்த சுகுட் டௌரானம் அஸ்கி திருமுறைகள் ஓதராசி சங்கராஸ் சௌதராஸ் மென தெக காரணக ஹொந்தே அவி எல்ல நம்பியாண்டார் நம்பி. ஏ சோனு தே பிள்ளாக் பயஹெத்த காய் விஷயம் ஹொய முல்லி அறிவு ரீதிக சௌதுக கைதி ஒண்ட பயமென முல்லி ஞானம் தேர முக்கியமான ஒண்ட விநாயகர் கோன் மென பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையார் மென அவன்ட காய் மெனதி உளியால் செதுக்கப்படாத சுயம்பு விநாயகர் மினி சங்கன். அஸ்கி தாம் அவி தொப்ப சங்கர் ஹை விநாயக். ஆனா எட்டெத்தி தே மாதிரி ராணா.
தே விநாயகர் ரைத்தசி தே ராஜா அவிஜிய சான்றுகா ராஜாவோட சிலையின் நம்பியாண்டார் நம்பி சிலை தெர்காய். சௌந்தரியேஸ்வரர் மெனத்த சிவுடோட நாவு, திரிபுர சுந்தரி மெனத்த அம்பாள் தெங்க நாவு, புன்னை மரம் தேவி ஸ்தல விருட்சங்க சேத்த. சமீபமும் ஏ மடாமுசி கும்பாபிஷேக் ஹேத்த. சௌது ஹிங்கர்னி மெனத்த மாதிரி பிள்ளல் ரியாஸ் பண்ணமுலி சரி, அங்க புத்தி தெளிவு பொடர்னி மினி ஹவுடர மென்கான் ரிஹத்கி சரி, வாழ்க்கம் கோணிய ஹவுடம்லி தம தடகசே மினி ஹவுடராத்தனு தே தட ஜவல்லத்தோ చొక్కట్ పొడతో ఎల్ల వినాయజీ பாயும் பொடி ஆசீர்வாத் கல்யட் ஜுக்கு చొక్కట్ மினி விநாயகர் சதுர்த்தி தெந்துதி இந்த துங்க எல்ல அதிசயமான தௌரா பத்தி தகவல் துங்கோல் சங்குலர்சி தெல்ல விநாயக் மீ திசின்வால்ஜி பாயம்பொரசி இல்ல விநாயகர் சதுர்த்தி அத்த முசுனாஜி அம்லி கொப்ப துங்கோ தோ பாயம் பொண்ணமில்லவர்சி எல்லா விநாயகி பாயம்பொடி ஆசீர்வாத் கல்லுவாய் மீகி ஆசீர்வாத் கல்லுசு மினி சங்கி துங்காஸ்கினா மீ நமஸ்கார் சங்கி முசல்லர்ஸ். நமஸ்கார்.